வணக்கம் எனதருமை Myv3Ads மற்றும் யூடியூப் சொந்தங்களே. நாம் அனைவரும் ஒன்று கூடி பயணிப்பது நமது Globe Star PPM Ramesh YouTube channel. உங்களின் மௌனம் யாரை பாதிக்கிறதோ அவர்கள் உங்களிடம் உண்மையாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு விடியகாலை 3 மணிக்கு எழுந்திரிச்சு அவசர அவசரமாக எம்டி சார் வீடியோ வருதுன்னு பார்த்தா டப்புனு வீடியோ வந்தது. ஆஹா, நேற்று வரக்கூடிய வீடியோ இன்னைக்கு வந்திருக்கேன்றது ரொம்ப சந்தோஷமா வீடியோ பார்த்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது சாரோட ஸ்பீச் எல்லாம் கேட்டு கடைசியாக எண்டு தான் அப்படியே டப்புன்னு ஒரு மாதிரி இதாகி அப்படியே மண்டை காஞ்சி அப்படியே படுத்துட்டேன். என்னடா அதான்ட்டு. அப்புறம் காலையில் ஒரு மேரேஜ் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு திருப்பியும் அப்படியே மூட் அவுட்டு, வேலைக்கும் போகல இன்னைக்கு. அப்படியே படுத்து தூங்கணும். இப்போ தான் எழுந்திரிச்சா மணி 2 ஆயிட்டு. சரி சாப்பிட்டு மக்களோட ஷேர் பண்ணிக்குவோம் அப்படின்னு வந்தேன். அதாவது என்னன்னா, நம்ம எம்டி சார் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஆசையாக அவ்வளோ எதிர்பார்ப்போட இருந்தோமோ அந்த சப்ஜெக்ட் சொல்லவே இல்லை. ஓஎம்க்கு சொன்னாங்க, பிஎம்க்கு சொன்னாங்க. பட்டு சில்வர்லேருந்து சொன்னாங்கல்ல, இந்த மந்த்துக்குள்ளார எல்லாரோட பேமெண்ட்டும் முடிச்சிருவோம், சில்வர், கோல்டு, டைமண்டு, அடுத்தது க்ரௌன் அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தா அதை பற்றி ஒன்றுமே சொல்லல. எப்படி இருக்கும் மூடு, அப்படியே டோட்டல் அப்சர்டு. அதுக்கப்புறம் அப்படியே நொந்து போய் இருந்துட்டு தான் சரி. அதுக்கப்புறம் பார்த்து தூங்கி முழிக்கவும் பார்த்தா ஒரு டெங்குன்னு நெட் ஆன் பண்ணுவோம். என்னன்னு பார்த்தா ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் ஆகி வந்திருந்தது. அந்த மெசேஜ் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரில, பட் நான் படிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது அந்த டாக்குமெண்ட்டில் போடுறது படிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல, படிக்கிறேன்னு கேட்டுக்கோங்க. பாராளுமன்றம் மற்றும் கேஒய்சி அப்டேட்டுக்காக கடந்த 2 மாதமாக யாருக்குமே பேமெண்ட் போட முடியாத Myv3Ads சூழ்நிலை அமைந்துள்ளது. அதாவது 2 மாதம் சொல்லியிருக்காங்க, 5 மாதம் ஆயிடுச்சு. அது நம்மளுக்கு தான் தெரியும், ஏன்னா நாட்களை ஒவ்வொன்றும் எண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க 2 மாதம் கொடுத்துருக்காங்க, பட் 5 மாதம் ஆயிடுச்சு. சரி, அடுத்து என்னடா கதை அப்படின்னு பார்ப்போம்னா, எனவே தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்த அனைத்தும் அறிந்த ஒன்று ஆகும். ஆமாம், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சரி, சந்தோஷம். தற்போது பேமெண்ட் வழங்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. நிர்வாக காரணமாக ஒவ்வொரு வாரமும் படிப்படியாக OM, BM, silver member, gold member, diamond member, crown member இப்படி ஒவ்வொரு வாரமும் பிரித்து பிரித்து கொடுக்கும் பணி நடைபெற்று கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நமது எம்டி சாரின் அறிவிப்பின்படி நமது வித்ட்ரா எப்போ கொடுத்தா எப்போ நம்ம கைக்கு கிடைக்கும் அப்படின்றத விவரமாக சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை பார்ப்போம் வாங்க. சில்வர் மெம்பர் ஜூன் 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ளார உங்களோட வித்ட்ரா ரிக்வெஸ்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதிக்குள்ளார உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு தேதி வந்து என்னன்னா, இன்னைக்கு 12 தேதி ஆகிப்போச்சு. இன்னைக்கு தான், நேற்று நைட்டு தான் எம்டி சார் வந்தாங்க. ஒன்றும் இதை பற்றி சொல்லவே இல்லை. இப்போ இது எந்த அளவுக்கு நம்புறதுன்னு எனக்கு தெரியல இந்த மெசேஜை. சரி, அடுத்தது என்ன இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? Gold member ஜூன் 16லேருந்து 22ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் வித்ட்ரால் ரிக்வெஸ்ட் கொடுத்தால் உங்கள் கைக்கு 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி ஜூன் மாதத்துக்குள்ளார உங்களுக்கு கேஷ், அதாவது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ யாருக்கு பார்க்க போகிறோம்னா டைமண்ட் மெம்பர். டைமண்ட் மெம்பர் வந்து ஜூன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி, ஜூன் 29ஆம் தேதிக்குள்ளே வித்ட்ரால் கொடுத்தா அவங்க கைக்கு என்னைக்கு வரும்னா ஜூன் 30ஆம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் 6ஆம் தேதிக்குள்ளார உங்கள் கைக்கு வரும்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது டைமண்ட் மெம்பருக்கு. ஆவலுடன் காத்திருக்கும் கிரவுன் மெம்பர்களே, இப்போ கிரவுன் மெம்பருக்கு ஏன்னா பயங்கர பீக்கா டென்ஷன்ல இருக்கிறது தான் இருக்காங்க இப்போ நிறைய. அவங்களுக்கானது இப்போ சொல்ற கேட்டுக்கங்க. ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து ஜூலை 6ஆம் தேதி வரைக்கும் நீங்க வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரக்கூடிய தேதி ஜூலை 7லேருந்து ஜூலை 13 தேதிக்குள்ளார உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து உறுப்பினர்களும் அவரவர் முறைகள் வரும் வரை தயவு செய்து பொறுமையாக காத்திருந்து அவங்கவுங்க டர்ன் வரும்போது ரிக்வெஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா குறிப்பு வந்து மேற்கொண்ட தகவல் ஏதாவது மாற்றம் இருந்தால் எம்டி சார் அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து சொல்லுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதனால இது வந்து முக்கிய தீர்ப்பு இல்லை. சரி, இது வந்து நம்ம அக்ரிமெண்ட் படிக்கிறது படிச்சிட்டோம்.
Govinda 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 Govinda.
எனக்குள்ள புதஞ்சு கிடக்கிறத நான் கேட்குறேன். இது ஆக்சுவலாக இது வந்து ஃபர்ஸ்ட் வாரம் வாரம் வரும்னு சொல்லியிருந்தாங்கல்ல நம்மளுக்கு பேமெண்ட்டு. எம்டி சார் வந்து இப்போ ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே பேமெண்ட் பேமெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த டைம்ல இது வெளியே விட்டதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த டைம்ல வெளியே விட்டது ஏதாவது ஸ்ப்ரெட் ஆகி லீக் ஆகி என் கைக்கு வந்து கிடச்சிருச்சு. ஆனால் கொஞ்சம் லேட்டாக கிடச்சிருச்சு. இன்னைக்கு எம்டி சார் போட்ட வீடியோக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ரெண்டும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்தா மேட்ச் ஆகலை. ஏன்னா எம்டி சார் வந்து இன்னைக்கு பேசினாங்க, பேமெண்ட்டை பற்றி எது விஷயமுமே சொல்லவே இல்லை. ஓஎம் பிஎம் தான் சொன்னாங்க, சில்வரை பற்றி சொல்லவே இல்லை. ஆஸ் யூஸ்வலாக நான் என்ன நினச்சேன்னா, நம்ம எம்டி சார் டீட்டெயிலாக பேச முடியல, அதனால தான் ஒரு பாண்டாக ரிலீஸ் ஆகுதுன்னு நினச்சி தான் நான் சந்தோஷமாக உங்களுக்கு போட்டிருந்தேன். இதோட கருத்து என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள். என் மண்டைக்கு யோசிக்கிற அளவுக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, இது வந்து நம்ம எம்டி சார் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கல்ல, நம்மளுக்கு ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே பே அவுட் வந்து எல்லாருக்கும் போடுறது படிப்படியாக ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லவுமே இந்த அறிக்கையை வெளியில் விட்டு இதுபடி சார் பேசுகிறதாக இருந்திருக்கு. அதுக்குள்ளார என்ன ஒரு குழப்படியோ என்னதோ தெரில, ஸ்கீம் மாறி போச்சு. அதான் இன்னைக்கு எம்டி சார் வந்து வீடியோவில் சரியாக பேமெண்ட்டை பற்றி எந்த வகையும் சொல்லவே இல்லை. நானும் ரொம்ப ஆவலோட இருந்தேன், சில்வர் மெம்பருக்கு இந்த வாரம் உங்கள் பேமெண்ட்டை கொடுக்கணும்ல, அவங்க சார் சொன்னபடி இந்த மாதத்துக்குள்ளாரே பேமெண்ட் முடிச்சிருவோம். அதாவது ஜூன் மாதத்துக்குள்ளார எல்லாரோட பேமெண்ட்டும் முடிஞ்சிரும், சிஎம் வரைக்கும் எல்லாருக்குமே பேமெண்ட் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னோட கருத்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓஎம் பிஎம் ஏற்கனவே வித்ட்ரால் கொடுத்தாச்சு, கொடுத்து வந்துட்டு இருக்கு அப்படின்றாங்க. இப்போ ஓஎம்க்குலாம் எல்லாருக்கும் வந்துருச்சு. ஆனால் பிஎம்க்கு இன்னைக்கு நாளைக்குள்ளார வந்துடும் அப்படின்ட்டு எம்டி சார் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக எம்டி சார் இன்னைக்கு போடுற வீடியோ நேற்று போடக்கூடிய வீடியோ எதை வச்சு சொல்கிறேன்னா, புதன் வேலன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதாவது புதன் வேலனுக்குள்ள உங்கள் பேமெண்ட் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்க நான் ஒரு இது சொல்கிறேன் என்னன்னா, நம்ம ஏற்கனவே பணம் வித்ட்ரா கொடுத்துருக்கோம். அதாவது ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் பார்த்த ஆடுக்கு மூணாவது மாதம் மார்ச் மாதம் வந்து வித்ட்ரா கொடுத்துருப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் is ரிக்வஸ்ட்லேயே இருக்கும். எப்படி இருக்கும் டைம் பேஸ் அந்த ரிக்வஸ்ட்லேயே இருக்கும். அவங்க வந்து அடுத்தது ரிக்வஸ்ட் கொடுக்க முடியாதுன்னு நானாக நினைக்கிறேன். மேபி ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே அப்படி சொல்லியிருக்கும் போது நம்மளுக்கும் அப்படி தான் இருக்கும். அப்டேட் அன்னைக்கு கணக்கில் பார்த்தா ஒரு மாதம் உள்ள பேமெண்ட் தான் நம்மளுக்கு கொடுத்தது இருக்கும். ஆனால் அப்டேட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 5 மாதம் பேமெண்ட் இதில் நிற்குது. அப்படியே அவங்க போட்டாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இதை மட்டும் நீங்கள் இப்போ வித்ட்ரா கொடுத்தவங்க போட்டுட்டு வித்ட்ரா கொடுக்காதவங்க ரிக்வஸ்ட் இவங்க சில்வர் மெம்பர் இந்த வாரம் சில்வர் மெம்பருக்கு அலாட்னா அவங்கள கொடுக்க சொல்லலாம். அடுத்த வாரம் டைமண்ட் மெம்பர் இது சொல்லிடலாமே. சார் வந்ததுக்கு இது சொன்னாங்கன்னா நம்ம பாட்டு கொடுத்துட்டு இருக்கலாம். சார் அடிக்கடி அவங்க கஷ்டப்படுத்த தேவையில்லைன்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா வாரம் வாரம் சார் ஒரு வீடியோ போடணும்னு கூட கிடையாது. ஒரே நியூஸ் டப்புன்னு வந்து சரி வாரம் வாரம் ஒருத்தங்க போடுங்க. இந்த சனிக்கிழமை வரைக்கும் சில்வர், அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் கோல்டு, அதுக்கு அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் டைமண்டு, அதுக்கப்புறம் சிஎம். இது வந்து ரிக்வஸ்ட் கொடுத்தவங்க வந்து அந்த 1 மந்த் கொடுத்தவங்க அது ஆக்சுவலாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் அடுத்த மாதத்துலேருந்து ஓஎம்ல இருந்து வரும்போது எல்லாருமே ஆளுக்கால் இந்த பழைய மாதிரி ஆக்சுவலாக பழைய டைப்பில் நீங்கள் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அறிக்கை கொடுக்கலாம். எதுக்கு மௌனம் சாதிக்கிறாங்கன்றது தெரில எனக்கு. கம்பெனி நிலவரம் என்னன்றது அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம வெளியிலேருந்து சொல்கிறவங்க ஈஸியாக எதுனாலும் சொல்லிடலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி லைக்குக்கும் வியூவர்ஸ்க்கும் ஆசைப்பட்டு கூட நான் எதுவும் சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் கம்பெனியோட உண்மை சூழ்நிலை அதில் முழுமையாக அதுக்குள்ளார மண்டையை போட்டு உடச்சிருக்க அவங்களுக்கு தான் அதோட அருமை என்னன்றது தெரியும். வெளியிலேருந்து பார்த்து நம்ம சொல்கிறவங்க 1000 நம்ம கருத்துக்கள் சொல்லலாம், நம்மளோட மனசில் தோன்றதுன்ட்டு நிறைய நம்ம சொல்லலாம். இது எல்லாம் சாத்தியம் கிடையாது. அதில் உண்மையாலுமே அதில் நின்று அடிபாடுபட்டு வரவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்னன்றது தெரியும். அதனால் பொறுமையாக பொறுத்து இருந்து இவ்வளோ நாள் இருந்தாச்சு, பொறுமையாக இருந்து எல்லாமே நம்ம ஒவ்வொரு பணியும் நம்ம செய்யக்கூடிய பணியை தரமாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அநேகமாக சார் வந்து சீக்கிரம் சில்வர் மெம்பருக்கு ஒரு அறிக்கை கொடுப்பாங்கன்னு நான் மனசார நம்பிக்கையோடு இருக்கேன். அதனால் எல்லாரோட ஒத்துழைப்பும் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன பர்ச்சேஸ், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களா ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்கள் போய் வாங்குங்கன்னு சொல்கிறத விட உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு சின்ன சின்ன பர்ச்சேஸ் நம்ம ஸ்டோரில் போய் வாங்குங்க. இது வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளால் முடிஞ்சது நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம செஞ்சு தான் ஆகணும். பேமெண்ட் ஒரு பக்கம் ஸ்டாப் ஆகி இருக்கிறது இருக்கட்டும், இப்போ ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. நம்மளால் முடிஞ்சது சின்ன சின்ன பொருட்கள் நீங்கள் அதிகமாக வாங்கணுன்ட்டு இல்லை, உங்களால் முயன்றவாறு அடுத்த கடையில் வாங்குறத நம்ம ஸ்டோரில் போய் வாங்குங்க அப்படின்னு நான் இது மூலியமாக சொல்லிவிட்டு என்னோட முடிவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒவ்வொரு வீடியோவும் ஒரு சின்ன சின்ன டயலாக் ஜாயின் பண்ணலான்னு பார்க்குறேன். அதில் இதில் ஒரு டயலாக். மழை முடிந்து விட்டால் குடை சுமையாகிவிடும். மழைக்கு நம்மளுக்கு குடை தேவை, நனைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக. மழை முடிந்து விட்டால் அந்த குடையே சுமையாகிவிடும். அந்த குடை அதுக்கப்புறம் எங்கடா வைக்கிறது, இது எங்கடா தூக்கிட்டு போகிறது அப்படின்ற மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு அன்னெசரி ஒரு ஃபீலிங் வரும். வாழ்க்கையும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். லாபம் இல்லை எனில் விசுவாசம் முடிவடைந்து விடும். லாபம் இல்லை எனில் விசுவாசம் முடிவடைந்து விடும். மழை முடிஞ்சதுன்னா கொடை சுமையாயிருது, லாபம் இல்லைன்னா விசுவாசம் குறைஞ்சு விடும். இது எப்படின்னா, ஒரு இப்போ நம்ம கம்பெனியை கூட எடுத்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு நம்ம விசுவாசமாக உள்ளார இருந்தோமோ, இப்போ பேமெண்ட் வரலன்னொடனே எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் மனசுக்குள்ளார ஒரு கேள்விகள் அப்படியே ஓடி அப்படியே எல்லாம் முன்ன காலத்தில் சொன்னதுங்க. இதெல்லாம் நானாக சொல்லலை, முன்ன காலத்தில் சொன்னதை இப்போ நான் சொல்கிறேன். அதாவது என்னோட ஒரு சின்ன அட்வைஸ், நீங்கள் அட்வைஸ்னாலும் சரி, அது ஒரு எப்படி வேணாலும் எடுத்துங்க. நம்ம வாழ்க்கை நம்ம தான் வாழ்ந்தாகணும். வாழ்க்கை வாழ்வதற்கே. அதனால் இந்த நொடி நம்மளுக்கு சொந்தமானது, இந்த நொடி நம்மளுக்கு சொந்தமானது. அடுத்த நொடி யார் கையிலையுமே இல்லை. வாழ்க்கையே வந்து வாழ்க்கையை எடுத்துங்க. நம்ம நம்பி தான் ஒரு நிறுவனத்தில் இணைஞ்சிருக்கோம். அந்த நம்பிக்கையை என்றைக்கும் நம்ம விட்டு கொடுக்க வேண்டாம். நம்பி செயல்படுவோம், சரிங்களா? அந்தந்த மூவ் அது நடந்துகிட்டு இருக்கும். நம்மளோட கடமை நம்ம கரெக்டாக செஞ்சால் போதும். வீணாக மனசில் வந்து வருத்தத்தை வளர்த்துக்காதீங்க. என்னை பொறுத்தளவுக்கு தான். அடுத்த நொடி நம்மளுக்கு சொந்தமானது இல்லை, இந்த நொடி தான் நம்மளுக்கு சொந்தமானது. அதனால் வீண் எந்த ஒரு டென்ஷனும் பேமெண்ட்டை பற்றி நினச்சிக்கிட்டு மனசை ரொம்ப வருத்தப்படாதீங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க லோன் கட்ட வேண்டியது இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு. எல்லா சுமையும் எனக்கு அதிகமாக தான் இருக்குது. சிரிச்சுக்கிட்டே கடந்து போகலையா? ஏன்னா நம்ம கதை நம்ம தான் பார்த்தாகணும். நிறைய பேர் கண்ணீரும் கவலையுமா இருக்குன்னு நல்லாவே தெரியுது. தயவுசெய்து நான் அதுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை. உங்கள் கஷ்டம் எனக்கு நல்லாவே புரியுது, நிறையாவே தெரியுது. நம்ம வாழ்க்கை நம்ம தான் வாழணும். இது கண்டிப்பாக நம்ம எம்டி சாருக்கும் புரியும். புரிஞ்சு ஒவ்வொரு கண்ணீரும் துடைக்க வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக இந்த வாரம் வந்து சில்வர் மெம்பருக்கு பேமெண்ட்டு ரெடி ஆகிருன்றது என்னோடய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் எந்த ஒரு மாற்றமும் வராது. எப்படி கேட்டாலும் அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளார நம்ம சிஎம்க்கும் வந்துருன்ட்டு நான் இது மூலிமா தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு என்ன உள்ளே அழுதுட்டு வெளியில் தான் சிரிச்சிட்டு இருக்கோம். இந்த சிரிப்பு வந்து போலியான சிரிப்புன்னு எனக்கு ரொம்ப தெரியும். ஏன்னா நான் சிரிக்கிறது வந்து போலியாகவே இருக்கும். முகத்தில் ஒரு சோகம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே பல சூழ்நிலை பல விஷயத்தில் நம்ம அனுபவிச்சுட்டு ஏன்னா எல்லாரோட கஷ்டங்கள் எல்லாருக்கும் எல்லாம் ஒவ்வொரு விதம் விதமாக ஓடிட்டுருக்கோம். உலகத்தில் பல பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து மந்த்லி இவ்வளோ சேலரி மந்த்லி அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேட்டர் தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் பண்ணி ஒவ்வொரு கணக்கு போட்டு உள்ளார கொண்டு வந்து இறங்கியிருப்போம். இன்றைக்கி அது ஸ்டாப்டு. கிட்ட ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, 5 மாதம். 5 மாதம் போது நம்மளோட டோட்டல் லைஃப் ஸ்டைல் எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா இதை நம்பியே மற்ற கமிட்மெண்ட் எல்லாமே வச்சுருந்துருப்போம். கண்டிப்பாக நம்ம கம்பெனி நம்மளை கைவிடாதுன்றது மட்டும் மனசில் தெளிவாக ஒரு நம்பிக்கையாக இருங்க. கண்டிப்பாக சார் சொல்கிற மாதிரி 2026ல் நம்பர் 1 கம்பெனியாக நம்மளும் நம்பர் 1ஆக வளருவோம். கம்பெனி வளர வளர நம்மளும் வளர்ந்து வருவோம். கண்டிப்பாக அதெல்லாம் ஃபேக்காக தான் இருக்கும். ஏற்கனவே ஒரு மெசேஜ் வந்தது பாருங்கள், இது மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் சேஞ்ச் ஆகிற மாதிரி. அது கண்டிப்பாக 100% இருக்காது. ஏன்னா ஒரு நிறுவனம் வளருதுன்னா கண்டிப்பாக அதில் பயணிக்கிறவங்க கண்டிப்பாக வளருவாங்க. அதான் வளர்ச்சி. 100% நம்மளை அழுத்திட்டு அவங்க வளர்றதுன்றது சாத்தியமாகாது. ஏன்னா மெம்பர்ஸ்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு நான் 100% நம்பிக்கை இருக்குது. அதனால் எதுவுமே மனசை போட்டு தளராதீங்க. நல்லபடியாக நம்ம வருவோம், நல்லபடியாக அதேமாதிரி அச்சீவ் பண்ணுவோம். நிறைய ஏர்னிங் வரும். இன்னும் பார்த்தீங்கன்னா ரீபர்ச்சேஸ் மூலம் நிறைய நம்மளுக்கு கிஃப்ட் ப்ரைஸாக நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எதுவும் யோசிக்காதீங்க, மனசை போட்டு குழப்பாதீங்க. அவங்களா நம்மளுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறதுக்கு முன்னாடி மழைப்படி சொல்கிறேன், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அவங்களா அழுத்தம் கொடுக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க, ரொம்பவும் வாங்கணுன்ட்டு நான் சொல்லல. எது தேவை உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் வாங்குங்க. நன்றி, வணக்கம். எனக்கு வந்ததோட ஃபுல் பாண்ட் இதுதான், பார்த்துக்குங்க.